நிலை என்ன, அதாவது இன்னைக்கு டேட் வந்து 9/8/2024. இன்றைய நிலவரப்படி தற்போது MYV3ADS உடைய நிலைமை என்ன, இதுதான் இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். தவறாமல் வீடியோ வந்து பாருங்கள், அதே மாதிரி ஸ்கிப் பண்ணாத பாருங்கள், ஏன்னா புரியாமல் போகலாம். நண்பர்களே, தற்போது நிலை அப்படின்னு சொல்லும்போது இந்த MYV3ADS உரிமையாளர் சக்தி ஆனந்தன், அதாவது நமது எம்டி இருக்கார் இல்லைங்களா, அவருக்கு வந்து உடல்நிலை சரியில்லாமல் போச்சு இல்லைங்களா. இது வந்து அவருக்கு தெரிஞ்சிருக்குது. சோசியல் மீடியாவில் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க, இது மாதிரி வந்து உங்களுக்கு உடல்நிலை சரியில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் ஆரோக்கியமாக இருக்கிறேன், என்னை பற்றி யாரும் கவலைப்பட தேவையில்லை, கவலைப்படாதீங்க, கண்டிப்பாக நான் ஆரோக்கியமாக இருக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இது ஒரு பாயிண்ட்டு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பெயில் கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது பெயிலுக்கான மனு தாக்கல் வந்து இப்போ ஆகஸ்ட் 2வது வாரத்தில் வந்து அப்ளை பண்ண போகிறாங்க. சரிங்களா? ஆகஸ்ட் 2வது வாரத்தில் வந்து அப்ளை பண்ண போகிறாங்க. இது அவரே சொல்லியிருக்கிறார். யார்? நமது எம்டி சாரே சொல்லியிருக்காரு. அதாவது அவரை பார்க்க போயிருக்கிறவங்க கிட்ட இந்த விஷயத்தெல்லாம் வந்து அவர் ஷேர் பண்ணுறாரு. அப்போது எனக்கு வந்து பெயில் கிடைக்க போகுது, நான் வந்து நம்ம சீனியர் லாயர்கிட்ட பேசிட்டேன், கண்டிப்பாக எனக்கு பெயில் வந்து இந்த 2வது வாரத்தில் மனு தாக்கல் பண்ணாங்கன்னா 15க்குள்ளே நான் வந்து வெளியே வந்துடுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறார். இது செகண்ட் பாயிண்ட். அதாவது MYV3ADS உடைய தற்போது நிலை. ஓகேங்களா? எல்லாம் வந்து மாற்றி மாற்றி வீடியோ போடுவாங்க. நம்ம இப்போ சரியாக இந்த டேட்டுக்கு, இன்னைக்கு டேட்டுக்கு மார்னிங் நிலவரப்படி தான் நம்ம வந்து இப்போ அனைத்து செய்திகளையும் நம்ம வந்து இப்போ உங்களுக்கு சொல்லிகிட்ருக்கோம். அதே மாதிரி மூன்றாவது என்ன சொல்லியிருக்காருன்னா, நமது எம்டி சாரு பார்க்க சென்றவரிடத்தில் வேலட்டில் எவ்வளோ அமௌண்ட் வேணாலும் இருக்கட்டும், சரிங்களா, வேலட்டில் எவ்வளோ அமௌண்ட் வேணாலும் இருக்கட்டும், நான் வெளியே வந்து குறைந்தபட்சம் ஒரு 3 மாதத்துக்குள்ளே அவங்களுடைய அமௌண்ட்டு வந்து நான் வந்து செட்டில் பண்ணிடுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. சரிங்களா? உண்மையை சொல்கிறேன், இது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஓஎம் முதல் சிஎம் வரை பார்த்தீங்கன்னா எல்லாருமே தங்களுடைய வேலட்டில் அமௌண்ட் வந்து நிறைய சேர்த்து வச்சுருக்கிறாங்க. சரிங்களா? ஸோ இந்த அமௌண்ட்டு வந்து அவங்க MYV3 உறுப்பினர்கள் என்ன நினைப்பாங்கன்னா, நமக்கு இவ்வளோ அமௌண்ட் இருக்குது, கண்டிப்பாக இது நிறுவனம் கொடுக்குமா கொடுக்காதா அப்படின்ற ஒரு சந்தேகத்தின் பெயரில் இருக்கிறாங்க. ஓகேங்களா? அப்படி இருக்கும் பட்சத்தில் வந்து அவரே என்ன சொல்லியிருக்காங்கன்னா தெளிவாக சொல்லியிருக்காரு, நீங்கள் எவ்வளோ அமௌண்ட் வேணாலும் வச்சுக்கோங்க வேலட்டில், சரிங்களா, மேக்சிமம் ஒரு 3 மாதத்துக்குள்ளே நான் வந்து அந்த அமௌண்ட் வந்து கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நண்பர்களே, உண்மையாக சொல்கிறேன், இது சூப்பரான ஒரு விஷயம். இது தேர்ட் பாயிண்ட்டு, சரிங்களா? அப்போ கரெக்டாக 3 பாயிண்ட்டு அவர் வந்து சொல்லியிருக்கிறாரு. ஒன்று வந்து எனக்கு உடல்நிலை சரியாக இருக்கிறது, ஓகேங்களா? ஆனால் தவறான சோஷியல் மீடியாவில் பரப்பிட்டுருக்கீங்க, அதை தயவு செய்து நிறுத்துறீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ரெண்டாவது வந்து பெயில் மனு தாக்கல் ஆகஸ்ட் 2வது வாரத்தில் எனக்கு மனு தாக்கல் பண்ண போகிறாங்க. கண்டிப்பாக.